இங்க இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமானுடைய உருவம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு நேர்த்தியா இன்னைக்கும் வந்து
தினத்தந்தி ரிப்போர்ட்ரு இந்த மாதிரியெல்லாம் அதெல்லாம் அழைச்சிட்டு வந்து காமிச்சேன். ஆர்ஐ தாசில்தார்லாம் வந்தாங்க. வந்து பார்த்துட்டு சரியா அதை பார்த்துட்டு எடுப்போம்யா, அப்புறம் எடுத்து வச்சுக்கலாம், இல்லை நாங்கள் வந்து தொல்பொருளுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். நாங்கள்
அவருடைய முயற்சியினாலதான் இந்த ஒரு முருகப்பெருமானுடைய உருவமும் வெளியில எடுத்தோம். பட்டப்பகல்ல மழை வெள்ளம் எது வந்தாலும் இங்க தனிச்சு இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமான, முருகப்பெருமான் அப்படின்னாலே எல்லாருக்கும் அவருடைய இஷ்ட தெய்வமா தான் இருப்பாரு. முருகப்பெருமானுக்கு இல்லாத இடமே கிடையாது. அந் அப்பேற்பட்ட முருகப்பெருமான் இந்த மாதிரி ஒரு வெட்ட வெளியில. Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே நம்மளுடைய Arrow Divineல நிறைய விதமான கடவுள்கள் பத்தி பார்த்திருப்போம். அதுலயும் முக்கியமா இந்த மாதிரி ஒரு வயல்வெளியில என்ன கடவுளை பத்தி பேச போறோங்கிறது தான் நிறைய பேருடைய எண்ணமா இருக்கும். அதை முழுவதுமா முறியடிக்கிற மாதிரி இன்னைக்கு நம்ம ஒரு வயல்வெளிக்கு நடுவுல கிட்டத்தட்ட பதினேழாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு முருகப்பெருமானை பார்க்க போறோம். இந்த முருகப்பெருமான் அப்படின்னா கையில சங்கு வச்சு இதுக்கு முன்னாடி யாருமே பார்த்திருக்க மாட்டீங்க. பெருமாள் தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமானுடைய உருவம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு நேர்த்தியா இன்னைக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு சிலை வந்து பதினேழாம் நூற்றாண்டுல இருந்து எப்படி இந்த ஒரு வயலுக்குள்ள கடந்திருக்கோம் அப்படிங்கிறது தான் பெரிய ஆச்சரியமா இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஐயா, இந்த முருகப்பெருமானுடைய கதை பத்தி சொல்ல முடியுமா?
இந்த வயலில் வந்து எலி வெட்டிக்கிட்டு இருந்தார் ஒருத்தர்.
ம்.
ஒரு கல் ச டக்குன்னு ஒரு அந்த வெட்டும்போது மண் வெட்டி வந்து சத்தம் கேட்டிருக்கு.
ம்.
ம அப்படியே லேசாக பார்த்துருக்காரு, அந்த முகம் மட்டும் தெரிஞ்சிருக்கு.
ம்.
நேராக வீட்டுக்கு வந்துட்டார்.
ம்.
ஐயா அது மாதிரி ஒரு சிலை வரப்பில் கிடக்குயா, நான் பார்த்துட்டு வந்தேன்னாரு. சரின்னு அந்த தினத்தந்தி ரிப்போர்ட்ரு இந்த மாதிரியெல்லாம் அதெல்லாம் அழைச்சிட்டு வந்து காமிச்சேன்.
ம்.
ஆர்ஐ தாசில்தார்லாம் வந்தாங்க. வந்து பார்த்துட்டு சரி அதை பார்த்துட்டு எடுப்போம்யா, அப்புறம் எடுத்து வச்சுக்கலாம், இல்லை நாங்கள் வந்து தொல்பொருளுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். நாங்கள் ஏ எடுத்துகிட்டு போகாதீங்க, இங்கேயே வைங்கய்யா அப்படின்னா. சரி அதை நான் கேட்டுக்கிட்டு வந்து சொல்லேன்னாங்க. அப்புறம் போயிட்டாங்க. நாலு வருஷமாக வரல.
ம்.
அப்புறம் சேதுக்கிட்ட இதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அப்புறம் சேது சொன்னார், வாங்கய்யா போய் எடுத்து நிமித்தினாலும் வச்சுட்டு வருவோன்னு இந்த நிமித்தி வச்சோம்.
ம். ம்.
அதான் எங்களுக்கு தெரியும்.
அன்புதானே எல்லாம் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் மூலமா பிரபலங்கள் மத்தியில அதிகமா பேசக்கூடிய ஒரு நபர். பல கோவில்கள், உலகத்துக்கு தெரியாத பல கோவில்கள், பல சிவனுடைய சிலைகளை மீட்டெடுத்த பெருமை வந்து நம்மளுடைய அன்புதானே எல்லாம் சேது அவர்களுக்கு முக்கிய பங்கு இருக்குன்னே சொல்லலாம். அவருடைய முயற்சியினாலதான் இந்த ஒரு முருகப்பெருமானுடைய உருவமும் வெளியில எடுத்தோம். ஆரோ டிவைன்ல இந்த மாதிரி ஒரு முருகப்பெருமான், சக்தி வாய்ந்த முருகப்பெருமான் இந்த மாதிரி பூமிக்கு அடியிலிருந்து எடுத்து, அதுவும் இந்த மாதிரி வயல்வெளியில பட்டப்பகல்ல மழை வெள்ளம் எது வந்தாலும் இங்க தனிச்சு இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமான மக்கள் மத்தியில கொண்டு வரதுல ஆரோ டிவைன் ரொம்பவே மகிழ்ச்சி அடையுது. முக்கியமா இந்த முருகப்பெருமானுடைய முழு உருவமும் எடுத்து ஒரு இடத்துல வச்சு இவருக்கான ஆராதனைகள் எல்லாம் பண்ணணுங்கிறது தான் ஆரோ டிவைன் நேயர்களுடைய முக்கிய கோரிக்கையாவும் இருக்கு. இதை பார்க்கக்கூடிய மக்கள் உங்களால இயன்ற உதவியை செஞ்சு ஐயாவினுடைய அருளால இந்த ஒரு முருகப்பெருமானுக்கு இன்னும் பல இடங்கள் கிடைச்சு அவரை கரெக்டான இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய எண்ணம். முருகப்பெருமான் அப்படின்னாலே எல்லாருக்கும் அவருடைய இஷ்ட தெய்வமா தான் இருப்பாரு. அப்பேற்பட்ட முருகனை இந்த மாதிரி ஒரு இடத்துல பார்க்கும் பொழுது ஒரு பக்கம் வலிச்சாலும் இன்னொரு பக்கம் ஐயாவை பார்க்கறதே ஒரு பெரு அதிசயம் தான் நாங்க நினைக்கிறோம். இந்த ஒரு கடவுளுடைய வழிபாடை தொடர்ந்து செய்யறதுக்கு மக்கள் எல்லாரும் உதவணும் அப்படிங்கிறது தான் எங்களோட எண்ணம் ஐயா. நீங்களும் இந்த ஒரு முருகப்பெருமானுடைய ஆஹ், நிலை வந்து கொஞ்சம் மாறணும், இப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு மக்களுக்கு என்ன சொல்லணும்னு கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
அதான் அதை எடுத்து ஒரு செட்டு போட்டு வைக்கலான்னு பார்த்தோம். அதை வயக்காரர் வந்து நான் இந்த இடத்த கொஞ்சம் சரி பண்ணி தரேன்னாரு. அவர் செய்ய செய்ய மாட்டேங்கிறாரு. அப்படி இருக்குது. ஆனால் அவங்க தொல்பொருள் நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோங்கிறாங்க. எடுத்துகிட்டு போனாக்கா அதோட மதிப்பு குறைச்சதான்.
சரிங்க ஐயா.
இங்கேயே இருந்துச்சுன்னா அதுக்கோட மதிப்பு கூட. இப்போ ஏன்னா நீங்கள் அங்கேருந்து வந்திருக்கீங்க, அது ஒரு இடத்துல கொண்டு வச்சுன்னா கல் மாதிரி அதுக்கு வந்து நம்பருக்கு மாதிரிலாம் போட்டு வச்சுருவாங்க.
ஆமா, புரியுதுங்க ஐயா.
இன்றைக்கி வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சரிங்க ஐயா. பொதுவாவே முருகப்பெருமான் அப்படின்னாலே தீராத வினைகள்லாம் தீர்க்கக்கூடியவர். நம்ம என்ன நினைச்சாலும் நினைச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லுவோம். முருகப்பெருமான ஒவ்வொரு வழிபடுற ஊர்களுக்கும் சென்று நம்ம கும்பிடுறோம். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா அஹ், நம்மளுடைய பழனி ஆகட்டும், அதே மாதிரி திருத்தணி ஆகட்டும், முருகப்பெருமானுக்கு இல்லாத இடமே கிடையாது. அந் அப்பேற்பட்ட முருகப்பெருமான் இந்த மாதிரி ஒரு வெட்ட வெளியில பல நூற்றாண்டுகள் கடந்து இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமானை எடுத்து வழிபடுறதுக்கு அரசாங்கமும் மக்களும் உதவி செய்யணும்னு தான் நினைக்கிறேன். இதை பத்தி என்ன உங்களோட மனசுல இருக்கு அப்படிங்கறத எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய முழு காட்சியையும் Arrow Divine மூலமா காமிக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி.